காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சம்மர் வந்தது அப்படின்னாலே நமக்கு உடல் வெப்பநிலை வந்து அதிகரிக்கும், உடலில் அதிகப்படியான வியர்வை இருக்கும். இந்த வியர்வை அதிகமாக வர்றதுனால வியர்க்குருவோ இல்லை வேனல் கட்டிகளோ வந்து உருவாகும். நிறைய பேருக்கு இந்த வியர்வை அதிகமாகறதுனால வியர்வை நாற்றம், ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து குறையும். ஸோ நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து நீங்கள் சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா இந்த சம்மரில் வெயில்னால உடலில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக அது உங்கள் ஸ்கின்னை வந்து பளபளப்பாக வைக்கும், ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியர்வை அப்படிங்கிறத வந்து ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் நீங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும் இந்த ஒரு மூன்று பொருட்களையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். இந்த வெட்டிவேர் அப்படிங்கிறது வந்து நல்ல வாசனை இருக்கக்கூடியது, உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது, உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான சூட்டை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இந்த வெட்டி வேரை வந்து நல்லா வந்து கழுவிட்டு நீங்கள் ஒரு மண் பானையில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து போட்டு வச்சுடுங்க. ஸோ நாள் முழுவதும் இந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுக்கு வியர்வையோட அளவு வந்து குறையும். அதே மாதிரி அதிகப்படியான வியர்வை நாற்றமும் வந்து இருக்காது. ஸோ வியர்வையில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸும் உங்களுக்கு அதிகமாக உண்டாகாது. இன்னொன்று, உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கறதுனால உங்களுக்கு நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். நிறைய பேருக்கு இந்த உடலோட வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால நிறைய ஸ்ட்ரெஸ் உண்டாகிறதோ இல்லை ஆன்சைட்டி, ஒரு இரிட்டேஷனோடய வந்து இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபர்களும் இந்த வெட்டிவேர் சேர்ந்த தண்ணீரை வந்து எடுத்துக்கும் போது அது வந்து மைண்டுக்கு ஒரு காம்னஸை வந்து கொடுக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான பலன் என்ன அப்படின்னா, இந்த வெட்டிவேர் சேர்ந்த தண்ணீர் வந்து நம்ம தோலுக்கு வந்து நல்ல பளபளப்பை கொடுக்கக்கூடியது. முக்கியமாக தோலில் வந்து அதிகப்படியான பிம்பிள்ஸ் உண்டாகுது, அந்த பிம்பிள்ஸோட ஸ்கார்ஸ் வந்து இருக்குது, இல்லை இதனால் வந்து தோல் வந்து அங்கங்கே பள்ளமாக இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் ரெகுலராக வெட்டி வேர் சேர்ந்த இந்த தண்ணீரை வந்து சம்மர் டைமில் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட உடல் வெப்பநிலையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் தோலுக்கும் நல்லா பளபளப்பை கொடுத்து உங்களோட ஸ்கின்னை நல்லா வந்து ஹெல்த்தியாக வச்சுருக்கும். இன்னொன்று, இந்த சம்மரில் நிறைய பேருக்கு வந்து முகத்தில் எண்ணெய் வடிதல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது முக்கியமாக டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த பிரச்சனையை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வெட்டி வேர் சேர்ந்த தண்ணீரை வந்து நமக்கு பயன்படுத்தும் போது அது வந்து சீபம் செக்ரேஷனையும் வந்து குறைக்கிறதுனால நீங்கள் இந்த வெட்டி வேர் சேர்ந்த தண்ணீரை டீனேஜில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். அடுத்தது நெல்லிக்காய் சேர்ந்த தண்ணீர். ஸோ நெல்லிக்காயை வந்து நீங்கள் நல்லா துருவிட்டு அதை வந்து நீங்கள் தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த பானையில் வந்து போட்டு நீங்கள் குடிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வெளியில் போகும் பொழுது ஒரு வாட்டர் கேனில் இந்த பெரிய நெல்லிக்காயை வந்து சின்ன சின்னதாக வந்து துருவிட்டு அதை வந்து நீங்கள் வாட்டர் கேனில் தண்ணி விட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்குமே இதே மாதிரி நீங்கள் வந்து நெல்லிக்காய் வந்து துருவி வந்து நீங்கள் போடலாம். ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அந்த தண்ணீரில் வந்து ஒரு சின்ன இனிப்பு, அதே மாதிரி ஒரு மைல்டாக ஒரு துவர்ப்பும் வந்து இருக்கும். ஸோ அந்த தண்ணீர் குடிக்கும் பொழுது தாகம் வந்து நல்லா தணியும். நிறைய பேருக்கு சம்மரில் எவ்வளோ தண்ணீர் குடித்தாலும் வந்து எனக்கு தாகமே குறைய மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நெல்லிக்காய் சேர்ந்த தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று, இந்த நெல்லிக்காய் வந்து வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய தோலுக்கும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பல் ஈறுகளும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் இந்த வைட்டமின் சி. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு பெஸ்ட்டு வேசோ டைலேட்டர், அதாவது இரத்த குழாய்களை வந்து நல்லா விரிவடைய செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த நெல்லிக்காய் சேர்ந்த தண்ணீரை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அவங்களுடைய ரத்த அழுத்தத்துலேயும் நல்ல மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய எலும்புகள் வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு அந்த வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால பல் ஈறுகளில் வந்து பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து அது தவிர்க்கலாம். ஸோ நெல்லிக்காய்க்கு நிறைய பலன்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நெல்லிக்காய் வந்து துருவி போட்டு இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்தும் போது அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெறலாம். அடுத்ததாக நன்னாரி சேர்ந்த தண்ணீர். இந்த நன்னாரி அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இதை வந்து லைட்டாக இடிச்சிட்டு நீங்கள் ஒரு துணியில் கட்டி நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த பானையில் வந்து நம்ம போட்டுடலாம். ஸோ அந்த தண்ணீரில் வந்து இது ஊறி அந்த தண்ணீரை வந்து நம்ம குடிக்கும் பொழுது அதிகப்படியான வியர்வை வந்து குறையும். முக்கியமாக நிறைய பேருக்கு கை கால்களில் மட்டும் அதிகமான வியர்வை வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து கிச்சனில் போனால் மற்றவங்களோட எனக்கு அதிகமாக வேர்க்கிறது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நன்னாரி சேர்ந்த தண்ணீர் வந்து குடிக்கலாம். அதே மாதிரி சிறுநீர் பாதையில் வந்து எரிச்சல் வந்து இருக்குது, கண் எரிச்சலில் வந்து இருக்குது, உள்ளங்கை அதே மாதிரி உள்ளங்காலில் வந்து எரிச்சல் இருக்குது, சர்க்கரை நோயினால் பாத எரிச்சல் வந்து இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நன்னாரி சேர்ந்த அந்த தண்ணீரை வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த எரிச்சல் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதிகப்படியான வியர்வையும் வந்து குறைய ஆரம்பிக்கும், வியர்வை நாற்றமும் மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மூணு பொருட்களுமே வெட்டி வேர், நெல்லிக்காய், அதே மாதிரி நன்னாரி, இது எல்லாமே நல்ல நறுமணம் உடையது. அதே சமயத்தில் உடம்போட வெப்பத்தையும் வந்து குறைக்கக்கூடியது, நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரோட டேஸ்ட்டையும் வந்து ஒரு நமக்கு பிடிச்சமான ஒரு டேஸ்ட்டாக வந்து மாற்றக்கூடியது. ஸோ அதனால் நம்ம இந்த சம்மரில் இந்த மூன்று பொருட்களை ஏதாவது ஒன்று வந்து நம்ம தண்ணீரில் சேர்த்து அதை வந்து குடிக்கும் பொழுது, இல்லை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாட்டர் பாட்டில்ஸில் வந்து இதை வந்து ஒரு சின்ன ஒரு நல்ல மஸ்லின் கிளாத்தில் வந்து முடிஞ்சு போட்டுட்டு அந்த தண்ணீரை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நிறைய பலன்களை வந்து பெற முடியும். உடல் வெப்பத்தை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தோல் பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து ரத்த அழுத்தத்தையும் வந்து குறைச்சிக்கலாம். கை கால் எரிச்சல், கண் எரிச்சல், இது எல்லாத்தையுமே வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மூலிகைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இப்போ இதை எப்படி தயாரிக்கிறது நம்ம பார்க்கலாம். வெயில் காலங்களில் நம்ம உடம்போட சூட்டை தணிக்கிறதுக்கு நம்ம குடிக்கிற தண்ணியில் இந்த மூலிகை பொருட்களெல்லாம் கலந்தோம் அப்படின்னா தண்ணீரும் டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளோட உடம்போட வெப்பநிலையும் வந்து குறையும். ஸோ இது என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். நெல்லிக்காய், வெட்டிவேர், நன்னாரி. இப்போ இந்த நெல்லிக்காயை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்கோம், இல்லை துருவி வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம தண்ணீரோட அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரில் காலை நேரத்திலே இந்த நெல்லிக்காய் வந்து துருவி போட்டுட்டு அந்த பானை முழுவதுமாக நம்ம தண்ணீர் வந்து நிரப்பி வச்சுட்டோம்னா அந்த நாள் முழுவதும் அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நம்ம உடம்போட வெப்பநிலை நல்லா வந்து குறையும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்து இருக்கும். இதே போல் வெட்டி வேரையும் ஒரு சின்ன துணியில் வந்து முடிஞ்சு நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து போட்டு வைக்கலாம். ஸோ நன்னாரியும் வந்து அதே மாதிரி செய்யலாம். நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ இந்த துணியோட கடைசியில் வந்து ஒரு சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்படி கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வந்து அதை முடிச்சு போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம தண்ணீரில் வந்து போட்டுடலாம். இதே போல் நன்னாரி. ஸோ இப்போ இந்த நன்னாரியும் வந்து நம்ம இதில் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அந்த நம்ம தண்ணீரை குடிக்கும்போது நம்ம உடம்போட வெப்பநிலை நல்லா குறையும், தண்ணீர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சம்மரில் கண்டிப்பாக இந்த வெட்டிவேர், நெல்லிக்காய், அதே மாதிரி நன்னாரி சேர்ந்த தண்ணீரை வந்து பயன்படுத்துங்க. இந்த நெல்லிக்காய் எப்பவுமே வந்து பயன்படுத்தலாம். சம்மரில் மட்டும் இல்லை, எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு அதிகப்படியான ஒரு வீசிங்கோ இல்லை வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் மட்டும் நீங்கள் வெட்டி வேரோ நன்னாரியோ வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நெல்லிக்காய் எல்லோருமே வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நல்ல துவர்ப்பும் இருக்கும், அதே சமயம் வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த சம்மரில் நான் சொன்ன இந்த 3 பொருட்களையுமே வந்து நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து சேர்த்து பயன்படுத்தி பாருங்கள். நிறைய பலன்களை வந்து பெற முடியும். ஸோ இன்றைக்கி உடலோட வெப்பத்தை குறைக்கிறதுக்கு வெட்டிவேர், நெல்லிக்காய், நன்னாரியை வந்து எப்படி நம்ம வந்து தண்ணீரில் சேர்த்து பயன்படுத்தலாம், இதனுடைய பயன்கள் என்னென்ன, அதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.